வணக்கம். ரீசெண்டாக வந்து சிப்பி காளான் ஃபார்ம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது வீக்லி ஒன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, நம்ம நார்மலாக எல்லாம் பண்ணுறோம் ஓகே, ஸோ அது இல்லாமல் தனியாக தான் மெயின்டைன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே வந்து தனியாக வந்து ஃபார்ம் வந்து மெயின்டைன்ஸ் பண்ணுவேன். எப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் தான். ஸோ என்னென்ன பண்ணுறது அப்படின்றத நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். கரெக்டாக கரெக்ட் நம்ம என்னென்னா மெயின்டெனன்ஸ் தான் முக்கியம். காளான் பண்ணையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு மெயின்டைன் கரெக்டாக பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்ல ஒரு ஈல்டு இருக்கும், கண்டாமினேஷன் இல்லாமல் இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம நான் ரெகுலராக என்னென்ன பண்ணுறேன், வீக்லி ஒன்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் இதுக்குன்னு தனியாக ஒதுக்கி மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் காட்டுறேன். போகும்போது ஒரு கவர் வந்து கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா செட்டுக்குள்ளே இருக்க டஸ்ட்டு, அதை சின்ன சின்ன பீசஸ் நம்ம காளான் பறிக்கும்போது கண்டிப்பாக சின்ன சின்ன பீசஸ்லாம் விழுந்திருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் கூட விடாமல் எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஏன் அப்படின்னா இதுவே அழுகிரும். அழுகி அது மூலிமா ஏதாவது புழு இந்த மாதிரிலாம் வர சான்ஸ் இருக்குது, இந்த கொசு இதெல்லாம் வரும். அதனால் கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி கீழே நம்ம காளான் பறிக்கும்போது ஏதாவது கீழே விழுந்திருக்கான்னு செக் பண்ணி, இல்லை வேறு எதுவும் கீழே எது கிடக்கான்னு பார்த்து, ஸோ சின்ன சின்ன பீசஸ் இருந்தாலும் ஸோ அதெல்லாம் எடுக்கணும். இல்லைன்னா இதை வந்து அழுகிரும். ஸோ இது நிறைய முன்னாடி விழுந்துருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்தீங்களா அழுகிருக்கு. இந்த மாதிரி அழுகி நிறையா கொசு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுதான் முக்கியமாக பண்ண வேண்டியது. வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ்லாம் செட்டுக்குள்ளே, ஒவ்வொரு செட்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் காளான் பறிக்கும்போது கீழே விழுந்திருக்கும். அதை நம்ம அப்போதைக்கு எடுக்க முடியாது. அதனால் ஃப்ரீயாக இருக்க டைமில் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காளான் பெட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஞ்சு போனதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பெட்டில் நிறைய பட்ஸ் வந்து காஞ்சு போய் கருகி போயிருக்கும். இந்த மாதிரி பட்ஸ் எல்லாமே பறிச்சிருங்க. ஏன்னா அதுவும் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா தனிப்பட தனிப்பட அழுக ஆரம்பிச்சிடும். அதுலேயும் ஏதாவது இன்ஸ்பெக்ஷன் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ பெட்டையும் ஃபுல்லாக செக் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு பெட்டுக்கு இடையில இந்த மாதிரி இருக்கு இல்லையா பாருங்கள். ஸோ ரெண்டு பெட்டுக்கு இடையில வந்து காளான் வந்திருக்கு. இதனால தான் மேக்ஸிமம் நம்ம வந்து காளான் பெட்டுக்கு அடியில் ஓட்ட போகிறதில்ல. பட் இது வந்து என்னென்னா நம்ம இந்த இடத்துல இது போட்டிருப்போம் இல்லையா, லப்பர் பேண்ட். ஸோ அந்த கேப்பில் வந்திருக்கு, ஃபுல்லாக அழுகிருச்சு. இதை விட்டு எப்படியே விட்டோம் அப்படின்னா அழுகி ரொம்ப புழு வச்சிரும் இந்த காளான். ஸோ இந்த மாதிரி பார்க்காம விட்டது, இந்த மாதிரி கேப்லாம் கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா நம்ம காளான் பறிக்கும்போது கொஞ்சம் அவசர அவசரமாக பறிக்கும்போது இந்த மாதிரி கேப்லாம் சரியாக பார்க்க முடியாது. பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காளான் வேஸ்ட் ஆயிரும். வேஸ்ட்டான காளான் வந்து கொஞ்ச நாள் அப்படியே புழு வச்சிரும். அந்த இடத்துல அப்படியே புழு புழுவாக ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரிலாம் செக் பண்ணணும். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடியது தரையில் ப்ளஸ் வந்து காளான் பெட்டில் என்னென்ன வேஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி வராத காளான்லாம் ஃபுல்லாத்தையும் பறிச்சிடணும். இல்லாட்டினா உங்கள் பெட்டு ஃபுல்லாமே அப்படியே போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி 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 ஃபுல்லாமே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் அது மூலயமா நிறையா கொசு இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வராத காளான்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு பறிச்சிருங்க. இதான் மேக்ஸிமம் வீக்லி மெயின்டெனன்ஸில் இதான் முக்கியம். பெட்டை மெயின்டைன் பண்ணுறது தான். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்த்து பறிச்சிடணும். இல்லாட்டினா அப்புறம் காமிச்ச மாதிரி அழுகிரும்.
இந்த மாதிரி செட்டுக்குள்ளே ஒவ்வொரு இடமா பார்த்து ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த சின்ன சின்ன டஸ்ட்டு இல்லை வேறு ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அது மாதிரி பெட்லையுமே காளான் கறி இருந்தாலும் சரி அழுகி இருந்தாலும் சரி ஸோ அதெல்லாம் எடுத்துருங்க. ஓ வெயில் காலமாக இருந்தாலும் ஓரளவுக்கு பட்ஸ் வருது மழை பெய்யறனால. ஸோ ஒன்றும் இஷ்யூ இல்லை. நம்ம கண்டினியூஸாக பெட்டு போட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்றனால பெருசாக கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லை. அதே மாதிரி முக்கியமாக பெட்டில் எதுவும் கண்டாமினேஷன்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி நாலாவது மாதம், போன மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு கிட்ட ஆக போகுது. ரெண்டாயிரம் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது நம்ம புதுசாக போட்டிருக்க பெட்ஸு. நம்ம புதுசாக போட்டுற பெட்ஸ் வந்து கரெக்டாக ஃபார்மிங் ஆகுதா, ஸோ அதுக்கு முந்தின நாள் போட்ட பெட்ஸ் எல்லாமே ஃபார்மிங் ஆகுதா அப்படின்னு கரெக்டாக செக் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு முந்தின நாள் நேற்று போட்ட பெட்ஸு கரெக்டாக விதை வளருது இல்லையா, இந்த மாதிரி எல்லா இதுலேயும் வளருதான்னு செக் பண்ணணும். பெட்டில் எதுவும் கண்டாமினேஷன் இருக்கா எல்லாமே பார்க்கணும். இதை பார்த்து கரெக்டாக வளருதா இல்லை கண்டாமினேஷன் இருக்கா பார்த்து கிளியர் பண்ணணும். ஸோ ஃபார்மிங்லாம் பிரச்சனை இல்லை, ஓரளவு கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து ஆறாந்தேதி போட்டது. ஸோ இது அதுக்கப்புறம்லாம் போட்டது. இந்த மாதிரி ஃபார்மிங்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் கண்டாமினேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து அதை கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லை வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். பார்க்காம விட்டோம் அப்படின்னா அது பின்னாடி பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணிக்கோங்க. நம்ம டேட்டு போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த லைனில் இருக்க எல்லா பெட்லேயும் போடாமல் ஸோ இதில் இருக்க அதில் ஒரே ஒரு மட்டும் டேட் போட்டு வச்சுருப்போம், இன்றைக்கி போட்டது அப்படின்ட்டு. இந்த மாதிரி டேட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் முக்கியமானது இந்த ஃபில்ட்ரை க்ளீன் பண்ணுறது தான். கண்டிப்பாக வார வாரம் இந்த ஃபில்டர் க்ளீன் பண்ணி ஆகணும். க்ளீன் பண்ணல அப்படின்னா அந்த டஸ்ட்டு மண்ணெல்லாம் உள்ளே போய் ஃபாகர் போய் அடைக்க சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபாகர் அடிக்கடி கம் தண்ணி வராமல் ஆயிரும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபில்டரை வந்து வார வாரம் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுங்க. ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்க அந்த டஸ்ட்டு ஃபுல்லாமே வந்துடும். எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே டஸ்ட்டு இருக்குது. மழை பெய்ய ஒட்டியும் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாமே செம தண்ணி அப்படியே மங்கலாக இருக்குது, அந்தளவுக்கு டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக வார வாரம் க்ளீன் பண்ணணும். இதையும் கழட்டிட்டு உள்ளே இருக்க அந்த ஃபில்டரையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மாட்டி விட்டுடலாம். நம்மளும் கொஞ்சம் டைட்டாக இருக்கனால இப்போதைக்கு இது சொன்னேன். ஸோ இதை கரெக்டாக க்ளீன் பண்ணி வார வாரம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லாட்டினா ஃபாகர் வந்து அடைக்கும் நிறையா. ஸோ அப்புறம் முக்கியமானது இந்த மாதிரி சாக்கு நிறையா வந்து பிஞ்சு பிஞ்சு விழுந்துடும். நம்ம அதிகமாக தண்ணி அடிக்கிறதுனால சாக்கு தண்ணி பிஞ்சு பிஞ்சு விழுகும். இந்த மாதிரி உள்ள ஒரு சாக்கெலாம் வந்து மறுபடியும் க்ளீன் பண்ணி அந்த இடத்த எடுத்துகிட்டு, இல்லாட்டினா மிச்சு மிச்சு போனோம்னா அதுவே ஒரு மாதிரி ஆகும். இந்த மாதிரி இருக்க சாக்கு ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த இடத்துல புது சாக்கு வேறு சாக்கு மாற்றி விடணும்.
அப்புறம் ஃபாகர் வந்து கரெக்டாக வீக்லி வீக்லி செக் பண்ணி க்ளீன் பண்ணணும். ஏன்னா அது வந்து ஏதாவது அடைச்சிருந்துச்சி அப்படின்னா ஸோ அந்த சைடு இருக்கக்கூடிய காளான் வந்து எல்லோ அடிக்க ஆரம்பிச்சிடும், இல்லை கருக ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபாகர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணி க்ளீன் பண்ணுற மாதிரி பார்க்கணும். அப்படி இல்லாட்டினாலும் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணும்போது உள்ள ஃபுல்லாக நனைவோம். ஸோ அதனால் உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஃபாகர் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க.